அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கடைசி சனிக்கிழமைங்க. இந்த சனிக்கிழமை அன்று இந்த ஒரு பெயரை நீங்கள் காலையிலிருந்து இரவுக்குள்ளே உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை சொல்லும்போது கண்டிப்பாக நீங்கள் கேட்ட விஷயம் உங்களுக்கு நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரம். ஒரே ஒரு மந்திரம் தான், 3 வார்த்தை தான். ஆனால் இதோட சக்தி பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான சக்தி இதற்கு உண்டு. நீங்கள் கேட்ட விஷயம் நடக்கும், வருமானம் பெருகும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கும். குழந்தை இல்லாதவர்கள் இதை தொடர்ந்து சொல்லும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மந்திரம். நிறைய பேர் வாழ்க்கையில் ஒளியேற்றி வைத்த மந்திரம்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான மந்திரத்தை தான் இப்போ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தெல்லாம் இந்த தீப ஒளியில் பாருங்கள், அம்மா எந்த அளவுக்கு அழகாக இரண்டு கண்களோட நம்மளை பார்ப்பது போல் ஒரு குழந்தை வராகி அம்மன் போல் அழகாக அம்மா காட்சி கொடுக்குறாங்க. பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது இந்த காட்சி. நம்பிக்கையோடு தொடர்ந்து வராகி அம்மனையும் சாயப்பாவையும் வழிபடுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் தீரும். அதே போல் நம்ம சேனலில் தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். அப்படி கூட்டு பிரார்த்தனை பண்ணதின் மூலமாக ஒரு சகோதரிக்கு ஸ்கூலில் நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வேலை விஷயமா நம்மக்கிட்ட பிரார்த்தனையில் சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறிடுச்சு. வாழ்த்துக்களுங்கம்மா. இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் தீரவும் ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான 3 எழுத்து மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா பெருமாளுடைய மந்திரம். இன்று மார்கழி மாதத்தின் கடைசி சனிக்கிழமை அன்று உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை நீங்கள் மனசுக்குள்ளே சொன்னாலே போதும், நீங்கள் கேட்ட விஷயம் நடக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, உங்கள் வாழ்க்கையில் தினம் தினம் ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் சொல்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வறுமையே இருக்காதுங்க, பண வரவை அதிகப்படுத்தி கொடுக்கும். பெருமாளை பற்றி நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாதுங்க. பெருமாள் பார்த்தீங்கன்னா பணத்துக்குரிய, அதாவது செல்வத்துக்குரிய ஒரு கடவுள். அவரை நம்ம வழிபடும் போது செல்வ செழிப்பு நம்ம வீட்டில் எப்பொழுதுமே நிறைஞ்சி இருக்கும். இந்த மந்திரத்தை மனதார நீங்கள் சொல்லி கொண்டே இருக்கும்போது மற்றற்ற மகிழ்ச்சியும் பெருமாளுடைய பரிபூரண அருளும் கிடைக்கும், கேட்டது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அதனால் இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ, நீங்கள் வந்து எண்ணிக்கையெல்லாம் வச்சுக்க வேணாம். ஏன்னா நமக்கு கவன சிதறல் ஏற்படும். காலையில் ஏந்திரிச்ச உடனே ஒரு 10-15 நிமிஷம் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மதியம் ஒரு 10 நிமிஷம் சொல்லுங்கள். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் சொல்லிவிட்டு உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அதை சொல்லுங்கள். இதை சொல்லும்போது கண்டிப்பாக சுத்தமாக இருக்கும்போது மட்டும்தாம்மா சொல்லணும். மாதவிடாய் காலத்தில் சொல்லக்கூடாது. அதே போல் நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கனாலும் சொல்லக்கூடாது. சுத்தபத்தமாக இருக்கும்போது சொல்லுங்கள். இத்தனை நாளைக்கு தான் சொல்லணும் அப்படின்னு கணக்கு எதுவுமே கிடையாது. நம்ம வாழ்நாள் முழுவதுமே இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை ஏற்படுத்தி தரும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோ வல்லபாய் ஸ்வாகா, கோ வல்லபாய் ஸ்வாகா, கோ வல்லபாய் ஸ்வாகா. இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை சொல்லுங்கள். அதே போல் இந்த கிருஷ்ணருடைய இந்த மந்திரத்துக்கு பார்த்திங்கன்னா அபூர்வ சக்தி இருக்குது. இதை வந்து குரு கிட்ட வந்து நம்ம உபாசனை பெற்று தான் இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நான் தீட்சை வாங்கினதுனால நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதனால் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியத்துக்காக நீங்கள் வெளியில் போகும்போதும் சரி, புதுசாக ஏதாவது தொடங்குறீங்க அப்படின்னும் போதும் இந்த மந்திரத்தை மனதார ஒரு 108 முறை சொல்லிட்டு கிருஷ்ண பகவானை வணங்கிட்டு இந்த காரியத்தை நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அது 100% உங்களுக்கு பலனை கொடுக்கும். நிறைய பேர் வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவாக இருக்கும், ஒற்றுமை இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க கூட இந்த மந்திரத்தை கணவராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை டெய்லியுமே நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கும்போது தம்பதிகளுக்குள்ள மிகவும் அந்யோன்யம் ஏற்படும், ஒற்றுமை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த மந்திரத்தை வந்து வெண்ணெயை கையில் வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை உங்களால் ஒரு 108 முறை 1008 முறை சொல்ல முடிஞ்சதுன்னா சொல்லி, அப்படி இந்த மந்திரத்தை சொல்லி அந்த வெண்ணெயை வந்து குழந்தை இல்லாதவங்க வந்து அந்த வெண்ணெயை சாப்பிடும்போது குழந்தை பாக்கியம் ஒரு வருடத்திற்குள்ளே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இத்தனை மகத்துவம் நிறைந்த இந்த ஒரு மந்திரத்தை யாருமே தவற விடாதீங்க. கமெண்ட்டில் நிறைய பேர் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இன்றைய நாளில் கொஞ்சம் வெண்ணெய் வாங்கிக்கோங்க. அந்த வெண்ணெயை கையில் எடுத்துக்கிட்டு பூஜை ரூமில் உட்காந்து இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை இல்லை 1008 முறை எத்தனை முறை உங்களுக்கு சொல்ல முடியுதோ சொல்லிவிட்டு அந்த வெண்ணெயை கணவன் மனைவி ரெண்டு பேரும் எடுத்துக்கும் போது, அதாவது உணவாக எடுத்துக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீங்கள் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த வழிபாடை நீங்கள் பண்ணலாம். எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதனால் நம்பிக்கையோடு இது அனைவருக்குமே, குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருக்கும் பலன் தரக்கூடிய அற்புதமான மந்திரம். யாருமே தவற விடாதீங்க. நம்பிக்கையோடு சொல்லுங்கள். இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் தயவு செய்து விட்டுடாதீங்க. மிகவும் அற்புதம் நிறைந்த மந்திரம். சொல்லி தான் பாருங்களேன். ஒவ்வொன்றா நீங்கள் சொல்ல சொல்ல தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து கஷ்டங்களும் சிறுக சிறுக விலகும். ரொம்பவும் எளிமையானது தான். கொஞ்சம் சிரத்தையோடு நீங்கள் சொல்லும்போது நிச்சயம் நீங்கள் கேட்ட விஷயம் நடந்தே தீரும். உங்கள் வாழ்க்கையில் டெய்லியுமே மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு அற்புத மந்திரத்தை தான் இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். யாருமே தவற விடாமல் நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.